அனைவருக்கும் வணக்கம். வாழைப்பழத்தோலால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். கைகளிலோ பாதங்களிலோ முள் அல்லது மரக்குச்சிகள் குத்தினால் அதை எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவோம். ஊசியை கொண்டு குத்தி அதை உள்ளே தள்ளி காயப்படுத்தி கொள்ளுவோம். அவ்வாறு செய்யாமல் முள் குத்திய இடத்தில் வாழைப்பழ தோலை கொண்டு மென்மையாக தடவி கொண்டிருக்க வேண்டும். பின்பு அந்த இடத்தில் லேசாக கை வைத்து அழுத்தினால் சிறிது நேரத்தில் குத்திய முள் தானாய் வெளியே வந்துவிடும். சொரியாசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிப்பும் எரிச்சலும் உண்டாகும். அந்த இடத்தில் வாழைப்பழ தோலால் தடவி வந்தால் சருமத்தில் உண்டாகும் எரிச்சலும் அரிப்பும் குணமாகும். முகத்தில் ஏற்படுகின்ற பருக்களையும் தழும்புகளையும் உடனடியாக போக்கும் ஆற்றல் வாழைப்பழத்தோலிற்கு உண்டு. பற்களில் உள்ள மஞ்சள் கரைகளை மிக எளிமையாக வாழைப்பழத்தோல் கொண்டு சரி செய்யலாம். காலையிலும் இரவிலும் பல் துலக்கிய பின்பு வாழைப்பழத்தோலை கொண்டு பற்களின் மீது தேய்த்து வந்தால் பற்களின் மீது இருக்கும் மஞ்சள் கரைகள் தானாக மறைந்து பளிச்சென்று ஆகிவிடும். ஆறாத பெரிய காயங்கள் உடலில் இருந்தால் அந்த இடத்தில் வாழைப்பழத்தோலை அரைத்து பூசுங்கள். காயம் தானாக மாயமாகிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.